நீ செய்த தருமத்தின் பலன் உனக்கு நன்மையே செய்யும். மற்றவர்கள் கேலிகளை கண்டு கவலை வேண்டாம். உன் கவலைகளை மனதிற்குள் பூட்டி வைத்து யாருக்கும் காண்பிக்காமல் வாழ்ந்து வருகிறாய். அந்த கவலையை தீர்த்து வைக்க உனக்காக நிச்சயம் வருவேன். உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையுமே மாற்றலாம். அதற்கான சக்தி உனக்கு உள்ளது. நான் அதை உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என்னை மனதில் நினைத்துக்கொள். எல்லாமே உனக்கு சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். என்னை நீ உணருவாய். மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தபடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம். நல்ல மாற்றங்களை நிச்சயம் காண்பாய். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒருவருக்கு ஆரோக்கியம் குறைவாக உள்ளது என்று.